அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாலியப்பான karupasamy தங்க.
நல்லா இருங்க.
ஓம் ஸ்ரீ விநாயகருக்கு, முருகப்பெருமானுக்கு, ஏழு சப்த கன்னிமார்களுக்கு, மகாஸ்ரீ மகா காளிக்கு, பதினெட்டு சித்தர் பதினெட்டு சித்தர்களுக்கு, வரந்தரும் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு, காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு, காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு, காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு, வரந்தரும் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு.
பிரச்சனை கிளியர் ஆயிடுச்சா? என்னண்ணே
சாதகமாக வரணும்.
வரும்போது வரும்போது வந்துருங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கொள்ளிடங்காவேரி தீர்த்தம் கொண்டு கருப்பனுக்கு அபிஷேகம் செஞ்சு வச்சோம். ஆமாப்பா. காவேரி தண்ணிக்கு ஆசைப்பட்டு வந்த கருப்பா, karuppu உனக்கு பக்கத்துணையா பத்திரகாளி இருக்குதப்பா. ஓம் சக்தி தாயே. அழகர்மலை அடிவாரத்தில் பதினெட்டாம் படி கருப்பனை நீ பார்க்க வந்த என் சாமி, அந்த நேர வேளையில உன் மேல இறங்கி karuppu ஆட ஊரு மக்கள் எல்லாம் வாக்கு கேட்டு வணங்கி நின்னதப்பா என் சாமி. ஆமையா. நீ தேடி வந்த karuppu இருபத்தி ஏழு வயதுல உன்னை தேடி ஒளியா ஆகி வந்து நின்னதப்பா. மனசுக்குள்ள ஒண்ணு சொன்னதப்பா. ஆகையினால் நாகைநல்லூர் எல்லையில குடியிருக்க வந்தவரே எங்க லட்சுமணகுமார் ஐயா, உன்னை பார்க்க மக்கள் எல்லாம் காத்து நிக்கிறப்பா. என் சாமி, என் சாமி. ஹரிஹரி கோவிந்தா. பதினெட்டாம் படி karuppu இறங்கி வா என் சாமி.
ஓடியா. நாகை நல்லூர் ஊருக்குள்ள கச்சமணி கேக்குது. மீசக்காரே வாக்கு சொல்ல கேட்டதெல்லாம் கிடைக்குது. வருவான் கருப்பா, வரம் தருவான் தருவான் கருப்பா கருப்பா கருப்பா, வரம் தருவான் தருவான் கருப்பா கருப்பா. உக்கிரமா ஆடிக்கிட்டு பம்ப சத்தம் கேட்டுக்கிட்டு விக்கிரம பளபளக்க எட்டி வச்சு வாரா. உனசட விரிச்சுக்கிட்டு முன் கோபம் கொண்டுக்கிட்டு ஓட்ட சுவர் நடுங்க தரக மிதிச்சு வாரா. நாகை நல்லூர் ஊருக்குள்ள கச்சமணி கேக்குது கேக்குது. மீசக்காரே வாக்கு சொல்ல கேட்டதெல்லாம் கிடைக்குது கிடைக்குது. ஹரிஹரி ஹரி ஹரி கோவிந்தா, ஹரி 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 கோவிந்தா. லட்சுமண குமாரையா மனசில் இறங்கி ஆடி வாடா.
என்னுடைய பெயர் ஏ நல்லசிவம். நான் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியிலேருந்து வர்றேன். ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு நிறைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது. மன ரீதியாகவும் பிரச்சனைகள் இருந்தது. குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்தது. எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் தடை இருந்தது. அந்த காரியத்தை உருப்படியாக செய்ய முடியாமல் இருந்தது. இங்கே ம ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி முத முதல்ல வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு போனாங்க. வந்து சாமிகிட்ட எலுமிச்சை பழம் திருநீர்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த திருநீர் கொஞ்சம் இட்டுட்டு வந்தேன். அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை வந்து த புழிஞ்சு குடி குடிக்க சொன்னாங்க. அந்த அதே மாதிரி நான் செஞ்சேன். அதிலிருந்து எனக்கு என்னுடைய பிரச்சனைகள்லாம் சரியாகி இன்றைக்கி இன்றைக்கி நல்லா நல்ல முறையில் இருக்கிறேன். அதனால் இன்றைக்கு சாமி பார்க்க வந்தேன். பதினெட்டாம் படி கருப்பு சாமிக்கு ரொம்ப நன்றி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.